9 புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் அவர்களின் வாழ்க்கை ரகசியம். எண் 9க்கான ரகசியம் உங்களின் குணம். நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, 9ஆம் தேதி, 18ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் எண் 9ஆக இருக்கும். எண் 9 என்பது செவ்வாய் கிரகத்தின் எண்ணாக கருதப்படுகின்றது. எண் 9 செவ்வாய் கிரகத்தின் எண்ணாக கருதப்படுகின்றது. அதாவது செவ்வாயின் தாக்கம் குறிப்பாக உங்களில் காணப்படும். இந்த காரணத்திற்காக நீங்கள் இயல்பிலேயே தைரியமான நபராக இருப்பீர்கள். செவ்வாய் காணப்படுவதால் தைரியசாலியாக இருப்பார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் சிரமங்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக உள்ளீர்கள். சில சமயங்களில் பொறுமையின்மையும் இயற்கையில் காணலாம். அதாவது நீங்கள் அவசரப்படலாம். உங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் அவசரம் காரணமாக இழப்புகளை சந்திக்க நேரிடும். உங்கள் இயல்பில் ஒப்பீட்டளவில் அதிக கோபம் அல்லது ஆத்திரம் இருக்கலாம். நீங்கள் போட்டி நடவடிக்கைகளில் பங்கு விரும்புவீர்கள். இந்த காரணங்களுக்காக உங்களுக்கு பல போட்டியாளர்கள் அல்லது எதிரிகள் ஏற்படும். பொதுவாக நீங்கள் மத கண்ணோட்டம் கொண்டவராக இருந்தாலும் நீங்கள் தொண்டு நடவடிக்கைகளை விரும்புவீர்கள். இதனால் இவை அனைத்தையும் மீறி நீங்கள் சில நேரங்களில் நடைமுறை விஷயங்களை ஆதரிப்பதை காணலாம். உங்கள் சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுக்காக நீங்கள் எப்போதும் தயாராக இருப்பீர்கள். அவர்களின் ஒத்துழைப்பிற்கு நன்மை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்களுக்கு எப்போதாவது தகராறுகள் ஏற்பட்டாலும் இதையெல்லாம் மீறி நீங்கள் உங்கள் சகோதரர்கள் மற்றும் நண்பர்களை மிகவும் நேசிக்கும் நண்பராக இருப்பீர்கள். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். 2025ஆம் ஆண்டில் நீங்கள் முக்கியமாக 9, 1, 8 மற்றும் 5 ஆகிய எண்களால் பாதிக்கப்படுவீர்கள். இதன் பொருள் இந்த ஆண்டு பெரும்பாலான எண்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிகின்றது. ஆனாலும் எண் 5 மட்டும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எண் 5 மட்டும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் தான் இந்த ஆண்டு நீங்கள் பெரும்பாலான வழக்குகளில் நல்ல வெற்றியை அடைவீர்கள். தொழில்நுட்ப துறையில் கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாக செயற்படுவார்கள். எண்கணித ஜோதிடர் 2025இன் விளைவாக இராணுவம், போலீஸ், பாதுகாப்பு, தீயணைப்பு, மின்சாரம் போன்ற துறைகளில் தொடர்புடையவர்களும் இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல வெற்றியை பெற முடியும். இந்த ஆண்டு விளையாட்டுகளுடன் தொடர்புடையவர்களுக்கு பொதுவாக நல்லதாக கருதப்படும். 2025ஆம் ஆண்டு நிலுவையில் உள்ள பழைய பணிகள் முடிவடையும். அதாவது இன்னும் நிலுவையில் உள்ள முக்கியமான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். ஏனென்றால் இனிவரும் காலங்களில் நீங்கள் சில புதிய பொறுப்புகள் ஏற்க நேரிடலாம். நீங்கள் நீண்ட நாட்களாக செய்ய நினைத்திருந்த சில முக்கியமான பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீர்கள் மற்றும் நீங்கள் செய்யும் பணி நீண்ட காலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்த. இந்த 2005 ஆண்டு பொதுவாக வேலை தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகளை தரலாம். வணிகம் அல்லது வேலை சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, எஸ்டேட் தொடர்பான விஷயங்களாக இருந்தாலும் சரி, எண்கணித ஜோதிட ராசி பலன் 2005 ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சகோதரர்கள் மற்றும் அயல் அவர்களுடனான உங்கள் உறவுகள் வலுவடையும். சில சமயங்களில் சில வாத பிரதிவாதங்கள் போன்றவை ஏற்படக்கூடும். சண்டை சச்சரவுகள் வந்து விலகலாம். ஐந்தின் ஆதரவின் பற்றாக்குறையும் இந்த ஆண்டு நீங்கள் பொறுமையுடன் செயற்பட வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். ஒவ்வொரு பணியிலும் சமநிலையை கடைபிடிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். 2005 ஆண்டு எல்லாமே சாதகமாக இருப்பதால் சமநிலை இன்மை மட்டுமே காணப்படுகின்றது. நீங்கள் சமநிலையின் அம்சத்தில் செயற்பட்டால் 2005 ஆண்டு நீங்கள் இன்னும் சிறந்த முடிவுகளை அடைய முடியும். காதல் விவகாரங்கள், திருமண வாழ்க்கை அல்லது பிற உறவுகள் தொடர்பான விஷயங்களில் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோங்களில் இருக்கிற சிவப்புகளில் இருக்குது சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணாத சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் விலைக்கெல்லாம் ஓல் பட்டனை கிளிக் பண்ண நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பாருங்களா, முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் கொமாண்ட் பண்ணி ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்த கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றபடி மெசேஞ்சர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி வேறு இடத்துலையோ நான் இலவசமாக சொல்கிறேன் இல்லை, தான் சொல்ல மாட்டேன். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும் போன் எடுத்து எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பாருங்கள். இது 9ஆம் நம்பருக்கு எப்படியான பலன்கள் 2005ஆம் ஆண்டு பொது பலன் 9ஆம் நம்பருக்கான பொது பலன்னு சொல்லிட்டு 2005ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனையும் பார்த்து பரிகாரத்தையும் நாங்கள் பார்க்கலாம். பார்த்து கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறேன். இது கடைசி நம்பர் 9ஆம் நம்பர். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான திருமண வாழ்க்கை, காதல் விவகாரங்கள், திருமண வாழ்க்கை அல்லது பிற உறவுகள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் ஈகோவில் தலையிட்டால் இருந்தால் பொதுவாக நல்ல பலன்கள் பெறுவீர்கள். ஈகோ ரீதியாகவும் மற்றும் விட்டு கொடுத்து யோசித்து நிதானத்துடன் கதைத்து செயற்படுங்கள். உங்கள் கௌரவம் போய்விடும் என்று நினைக்காமல் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து செல்வதன் மூலம் உங்களுக்கு நல் பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம்.
சந்தர்ப்பங்கள், அதாவது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நீங்கள் 2005ஆம் ஆண்டு நல்ல பலன்களை பெறுவீர்கள். சமநிலை மற்றும் அனுபவத்தின் உதவியுடன் வேலை செய்வது மட்டுமே தேவை. பரிகாரம், அதாவது குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை நிலவ விட்டு கொடுத்து செல்லவும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பரிகாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமானுக்கு தேசி நெய் அல்லது வெண்பூசணியை சமர்ப்பிக்கும். தேசி நெய், தேசி கோதுல நெய் ஊற்றி விளக்கேற்றலாம். சரியோ, அனுமானுக்கு விளக்கேற்றி கும்பிடவும் செவ்வாய்க்கிழமை. முடிந்தால் தினமும், இல்லாவிட்டால் செவ்வாய்க்கிழமையாவது சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யுங்கள். தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள்.